ஹாய், இந்த வீடியோ பார்த்தீங்கன்னா லாஸ்ட் வீடியோ மாதிரியே தான். அதில் வந்து நான் எப்படி என்னோட நெகட்டிவ் சுச்சுவேஷன்ஸ் வரும்போது நான் ஹேண்டில் பண்ணுவேன் அப்படிங்கிறத பற்றி நான் சொல்லியிருந்தேன் இல்லையா? இப்போ நம்ம வாழ்க்கையை பற்றின அந்த அடிப்படை புரிதல்னு ஒன்று இருக்குங்க. அந்த ஒரு புரிதல் இல்லாமல் நம்ம வாழும் பொழுது நமக்கு வந்து லைஃப் ரொம்பவே கஷ்டமா இருக்கும். ஏன்னா வந்துட்டு அந்த பேசிக்ஸே தெரியாது, ஏபிசிடியே நமக்கு தெரியாது அப்படின்னா இங்கிலீஷ்ல எப்படி நம்ம வந்து ஒரு போயம் எல்லாம் எழுத முடியும்? முடியாது இல்லையா? அந்த மாதிரி முதல்ல பேசிக் நம்ம தெரிஞ்சுக்கணும். அந்த பேசிக்ஸை தெரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் நம்ம லைஃப்ல இருக்கிற மிச்ச காலத்தை நிம்மதியா வாழ முடியும். அது என்ன லைஃப்பை வந்து அப்படி இப்படின்னு பெருசா நிறைய பேர் பாசிட்டிவ் நெகட்டிவ்னு நானுமே சொல்றேன், நம்ம எல்லாருக்குமேவும் தெரியும். அதையும் தாண்டி சின்ன ஒரு புரிதல் இருந்தாவே ஒட்டுமொத்த வாழ்க்கையுமே நம்ம ஹாப்பியா வாழலாம். அது என்னங்கிறத இப்ப வீடியோக்குள்ள போய் பார்க்கலாம். பொதுவாகவே நம்ம என்ன சொல்லுவோம்னா, ஒரு லைஃப்ல ஒரு மிகப்பெரிய கஷ்டம் வந்துருச்சுன்னு வைங்களேன், அப்ப நம்ம என்ன சொல்லுவோம், ஜாதகத்தை எடுத்துட்டு போய் ஏதாவது ஒரு ஜோசியக்கார்ட்ட பார்ப்போம், ஏதாவது பரிகாரம் கேட்போம், இந்த மாதிரி நிறைய நம்ம பண்றோம் இல்லைங்களா? அது மேல நமக்கு தீவிரமான ஒரு நம்பிக்கை இருக்குது. அவங்க சொல்றதை நம்ம செய்யும் பொழுது அது நமக்கு நடக்கவும் செய்யுது. அந்த பிரச்சனையில இருந்து நம்ம வெளியிலையும் வரோம். இது எல்லாமே எப்படின்னா, அது கோவில் சார்ந்து, இல்ல கடவுள் மேல இருக்க நமக்கு இருக்க நம்பிக்கை, இல்ல நம்ம மனசு மேல நம்ம நல்லா இருக்கணும் நம்மளே வைக்கிற நம்பிக்கை, இப்படி எதுவா இருந்தாலும் ஏதாவது ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா காமனா எல்லாரும் சொல்றது நேரம் சரியில்லை, ஏதாவது கிரகம் எப்படி வேலை பார்க்குதுன்னு தெரியல, எனக்கு மட்டும் எல்லா கெட்டதும் நடக்குது இப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லுவோம் இல்லையா? ஸோ நமக்கு இருக்கிற அந்த 9 பிளானட்ஸ், 27 நட்சத்திரம், 12 ராசி, இதுதான் நம்மளோட டோட்டல் லைஃபையே பார்த்தீங்கன்னா ஆட்டி படைச்சிட்டு இருக்கு. அவங்க அவங்க அதாவது ஆட்டி படைச்சிட்டு இருக்குன்னா, ஒரு உயிர் வந்து அவதரிக்குது அப்படின்னா அதோட லைஃப் இப்படிதான் இருக்க போகுது, அதோட ஒரு இந்த மாதிரி ஒரு குடும்பத்துல பிறக்க போகுது, இந்த படிப்பு படிக்க போகுது, இதோட லைஃப் ஸ்டைல் இப்படி இருக்கும், இல்ல படிக்காம போயிடும், பெரிய பணக்காரனாகும், பெரிய ஏழையா இருக்கும், பெரிய திறமசாலியா இருப்பான், இல்ல எதுக்குமே வேலைக்கே ஆக மாட்டான், அப்புறம் அவனோட ஃபேமிலி லைஃப் இப்படி இருக்கும், அவன் மேரேஜ் இப்படி இருக்கும், குழந்தைங்க அப்படின்னு ஒரு ஒரு கட்டத்துலயும் நம்ம லைஃப் இப்படிதான் இருக்க போகுதுங்கிறது நீங்களும் நானும் டிசைட் பண்ணது இல்லைங்க. கிரகங்கள் நம்மளோட கட்டத்துல எப்படியெல்லாம் உட்கார்ந்துருக்காங்களோ அதை பொறுத்து நம்மளோட லைஃப் வந்து இருக்கு. நானே சொல்லுவேன், எனக்கு வந்து பெருசா ஜாதகத்து மேல நான் பெருசா நம்பிக்கை வைக்கிறது கிடையாது. ஏன்னா நம்ம மனசு எதை நம்புதோ அதுபடி நம்மளோட லைஃப் வாழும். ஐ மீன் அதுபடிதான் நம்ம லைஃப் வந்து நடக்குமே. அப்படிங்கும் பொழுது நமக்கு என்ன தேவையோ அந்த நன்மைகளை மட்டும் நினைங்க அப்படிங்கிறத தான் வந்துட்டு நான் எப்பவுமே சொல்லுவேன். அதுக்காக ஜாதகம் பொய்ன்னு கிடையாது, ஜாதகம் இருக்கு, அந்த கிரகங்கள் கடமையை செய்யும்னு சொல்லுவாங்க இல்லையா, அது வந்து 100க்கு 1000% உண்மை. பேசிக்கான சில விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கணும். ஏன் நமக்கு கஷ்டம் வருது, ஏன் நமக்கு நிம்மதி இல்லாம இருக்கு, ஏன் நம்ம வந்து ரொம்ப ஓவர் எக்ஸ்பெக்டேஷனோட இருக்கோம், ரொம்ப பொசசிவா இருக்கோம், ஓவர் பொசஸ்டா இருக்கும், எதை மேலையாவது இல்லை யார் மேலையாவது, இல்ல ஏங்குறோம், அடுத்தவங்க லைஃப்பை பார்த்து பொறாமப்படுறோம், இதெல்லாமே ஏன் நடக்குதுன்னா நமக்கு பேசிக் அவேர்னஸ் அப்படிங்கிறது இல்லை அப்படிங்கிறதுனாலதான். ஆனா வந்து இப்படிதான் இருக்கணும். அந்த உலகம் இயக்கம் வேணும் இல்லையா? உலகத்தோட இயக்கம் இப்படி இருக்கணும்னா மனிதர்களோட மனம் வந்து இப்படிதான் இருக்கணுங்கிறது டிசைனு. ஆனா அந்த டிசைன்ல இருந்து எஸ்கேப் ஆகியும் வாழ முடியும் அப்படிங்கிறதும் இருக்கு. விதிப்படியே வாழ்ந்து ஒருத்தர் வந்து சாகணும் அப்படின்னும் இருக்கு. அதுல இருந்து மாறி அவர் நல்லாவும் வாழ முடியும். இப்ப விதியில வந்து அவரு நிம்மதியாவே இருக்கக்கூடாது கடைசி வரைக்கும், எப்ப பாரு ஒரு பிரச்சனையே இருக்கணும், ஒரு ஃபேமிலி ப்ராப்ளம், ஃபினான்ஷியல் ப்ராப்ளம், இப்படியே தான் இருந்து சாகணும்னு விதியா இருந்தாலும் அவரு அந்த அவேர்னஸ் மூலமா அந்த லைஃப் அவரால் மாத்த முடியும். இதுவும் உண்மை, சரிங்களா? சோ நம்ம என்ன பண்றோம்னா, அந்த முதல் ஸ்டெப் இருக்கு இல்லையா, விதிப்படி வாழணும் தான் நம்ம எல்லாருமே பிறந்திருக்கோம். ஆனா அந்த விதிப்படி வாழணுங்கிறது கட்டாயம் கிடையாதுங்கிறத தான் நான் திரும்ப திரும்ப சொல்லிக்கிட்டு இருக்கேன். சோ இங்க நமக்கு என்ன தேவைப்படுதுன்னா அவேர்னஸ். நான் சொல்றேன், இந்த அவேர்னஸா இருங்க, விழிப்புணர்வா இருங்க. இதெல்லாம் வந்து வெறுமனே வார்த்தை, சாதாரண வார்த்தையா இருக்கலாம். அதை நீங்க வந்து ப்ராக்டிக்கலா உங்க லைஃப்ல இம்ப்ளிமெண்ட் பண்ணும் பொழுதுதான் நீங்க எந்த அளவுக்கான ஒரு உச்சபட்ச ஒரு லெவல் ஆஃப் கான்சியஸ்ல இருக்கிறீங்கிறதே உங்களுக்கு அப்பதான் தெரியும். இப்போ எல்லாமே என்ன சொல்லிடுறோம், இப்ப 9 பிளானட்ஸ் தான் நம்ம லைஃபையே, மனுஷங்களோட அந்த வாழ்க்கையே பாத்தீங்கன்னா எப்படி இயங்குதுன்னா 9 பிளானட்ஸ் வச்சுதான் இயங்குது இல்லையா? இப்ப நம்ம என்ன பண்றோம், அடுத்தவனை பார்த்து கஷ்டப்படுறோம், பொறாமப்படுறோம். இப்படி வந்து ஏதாவது ஒண்ணு வந்து நம்ம சும்மா மைண்ட் இருக்கிறதுனாலயே நம்ம எதையாவது ஒண்ண போட்டு திங்க் பண்ணணும், ஏதாவது ஒரு விஷயத்த நினைச்சு கஷ்டப்படணும், அதுதான் நமக்கு கம்ஃபர்டபுளாவுமே இருக்கு, சரிங்களா? இப்ப அது வந்து ஒரு மிகப்பெரிய விஷயம். இன்னொன்னு என்னன்னா, நம்ம பிரெயினுக்கு எப்பவுமே கஷ்டப்படுறதும், சோகமா இருக்கிறதும், எதையாவது போட்டு கன்ஃபியூஸ் பண்றது, அழுகிறது, நெகட்டிவா இருக்கிறது, இந்த இமோஷன்ஸ், இந்த மாதிரியான எதிர்மறை எண்ணங்கள்ல மூளை இருக்கிறதுக்கு மூளைக்கு ரொம்ப பிடிக்கும். அது அதுக்கு ரொம்ப கம்ஃபர்டபுளா இருக்கும். ஆனா நீங்க சந்தோஷமா இருக்கணும், வாழ்க்கையில ஏதாவது முன்னுக்கு வரணும், மாத்தி யோசிக்கணும், இப்ப பண்ணிட்டு இருக்கிற விஷயத்த மாத்தி வேற ஏதாவது ஒண்ணு பண்ணணும், நம்மளோட குணத்தை இந்த மாதிரி இனிமே மாத்திக்கணும், இவங்க கிட்ட நம்ம இனி இப்படிதான் பேசணும் அப்படிங்கிற அந்த மாற்றத்தை உருவாக்குறோம் இல்லையா? அத ஒரு திங்கிங், அந்த அந்த யோசனை அளவுல கூட மூளை யோசிக்க ரெடியா இல்லை. அதனாலதான் நமக்கு சோகமா இருக்க விட்டீங்கன்னா நாள் கணக்கா அழுதுகிட்டு, மாசக்கணக்கா சோகமாவும், இல்ல மாசக்கணக்கா வைத்தறிச்சல் பட்டுக்கிட்டு, திட்டிக்கிட்டே கோவப்பட்டுக்கிட்டு, இது வந்து ரொம்ப கம்ஃபர்டபுளா மூளைக்கு இருக்கு. இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் நம்ம புரிஞ்சுக்கிறோம் அப்படின்னாவே நம்மளால அவேர்னஸா எப்படி வாழணும் அப்படிங்கிறது நமக்கு ஈஸியா வந்துடும். நம்ம நிறைய கோட்ஸ் பார்த்திருப்போம், எப்ப வந்து அக்செப்ட் பண்ணிக்கிறீங்களோ அப்போ உங்க லைஃப் நல்லா இருக்கும், எந்த ஒரு விஷயத்தையுமே ரெசிஸ்ட் பண்ணாதீங்க அப்படின்லாம் வந்திருக்கும் இல்லையா? இப்ப ரெசிஸ்ட் பண்றது அப்படின்னா என்னன்னா, நீங்க இப்ப வந்து ரொம்ப ஒரு ஃபினான்ஷியலா ரொம்ப ஒரு கீழே இருக்கலாம், பைசாவே கையில இல்லாம இருக்கலாம். அந்த சுச்சுவேஷனை ஃபர்ஸ்ட் நீங்க அக்செப்ட் பண்ணிக்கணும். ஆமா இது எனக்கு இல்ல ஓகே பாத்துக்கலாம் அப்படின்ட்டு அந்த முதல் படியை நம்ம அக்செப்ட் பண்ணாம, ஏன் இப்படி காசு இல்லை, ஏன் நமக்கு இவ்வளவு கஷ்டப்படுறோம், அவன்லாம் நல்லா இருக்கானே, நம்ம இப்படி கஷ்டப்படுறோமே அப்படின்னு உங்களை திங்க் பண்ண வைக்கிறது என்னங்க, மதி, சரிங்களா? இந்த மாதிரியான உங்களை ஒரு குழப்ப சூழ்நிலையில கொண்டு போய் விட்டு உங்களை திங்க் பண்ண வச்சு கஷ்டப்பட வைக்கிறது அப்படிங்கிறது பிளானட்ஸோட வேலை கிடையாது. பிளானட்ஸ் அந்தந்த இடத்துல இருந்து அதை பண்ணும்பொழுது நீங்க அதுக்கு இங்க ரியாக்ட் பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. அவங்க வண்டியை ஓட்டும் போது நீங்க பின்னாடி உட்காந்துட்டு போறீங்க. அவங்க எந்தெந்த ரூட்ல எல்லாம் போறாங்களோ நீங்களும் அந்தந்த ரூட்லயே போயிட்டு இருக்கீங்க. அது வந்து கல்லா இருந்தாலும் மேடா இருந்தாலும் எங்கேயாவது ஃபால்ஸ்ல இருந்து கீழே குதிச்சு மறுபடியும் எந்திரிச்சு ஜம்ப் பண்ணி ஓடி பாலைவனத்துல நடந்து இப்படி மொத்த கஷ்டமும் பட்டுட்டு இருக்கோம். ஆனா வேணாம், நானே போய்க்கிறேன், ஒரு கொடை எடுத்துட்டு வந்துக்கிறேன், உங்க கூட நான் வரேன், ஆனா வந்து எனக்கு மழை அதிகமா வரும், நான் கொடை எடுத்துட்டு வந்துக்கிறேன். அப்புறமா வந்து பாலைவனத்துல நடக்கணுமா, எனக்கு நான் செருப்பு போட்டு வந்துக்கிறேன், இப்படிலாம் உங்களால சொல்ல முடியும். அதையெல்லாம் தடுக்க மாட்டாங்க. பிளானட்ஸை பத்தி நல்லா புரிஞ்சுக்கணும். என்னன்னா, ஏன் முதல்ல பிளானட்ஸ் நமக்கு இருக்காங்க அப்படின்னா, நம்மளை வந்து ஒரு நமக்கு உயர்ந்த நிலை ஆன்மான்னு சும்மா ஒரு புரிதலுக்கு வச்சுக்கோங்க. அவங்க வந்து நம்மளை இப்ப வழி நடத்திக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் நீ செய்யணும், இது வந்து உன் கர்மா, இது உன் விதி அப்படின்னுட்டு பண்றாங்கன்னா நம்ம அதுபடி நடக்கிறோம். ஆனா மாத்தி பண்றோம். இப்ப வந்து ஒரு ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ பாத சனி இருக்குன்னு வைங்களேன். இப்போ உங்களுக்கு எங்கேயாவது கீழே போய் விழுந்து அடிபட்டு காலில் அடிபடணும் அப்படின்னு இருந்தது அப்படின்னா, காலில் பெரிய ஆக்சிடென்ட் தான் ஆகணும்னு அவசியம் கிடையாது. நீங்க ரொம்ப கான்சியஸா, நீங்க ரொம்ப அவேர்னஸா இருக்கிறது மூலம் பெருசா வர்ற அடி சின்னதா கூட போகலாம், இல்ல அந்த கண்டம் உங்களுக்கு வராமையே போகலாம். காரணம் என்னன்னா நம்மளுடைய அவேர்னஸ். நம்ம எங்க போறோம், எவ்வளவு சேஃபா போகணும். இப்போ ஒரு இடத்துக்கு வெளில போறோம், இப்போ ஒரு 15 நாளுக்கு உங்களுக்கு டைம் சரியில்லை, கரெக்டா இருந்துக்கோங்கன்னா அந்த 15 டேஸ் நம்ம கரெக்டா இருக்கிறோம் அப்படிங்கிறது என்னன்னா அந்த அவேர்னஸோட கரெக்டா வாழணும். நீ என்ன சொல்லி நான் என்ன கேட்கறது அப்படிங்கிற மாதிரி இல்லாம எல்லாத்துலயுமே அவேர்னஸ். இப்ப நான் ஏன் வந்து பிளானட்ஸை சொல்றேன்னா புரிதலுக்காக சொல்றேன். நிறைய பேர் இன்னைக்கு வந்து ஜோசிக்காரங்கள்ட்ட ஜாதகத்தை எடுத்து போய் உட்காந்துட்டு நம்ம ரொம்ப புலம்பி எனக்கு ஏதாவது ஒண்ணு பண்ணுங்க அப்படின்னு சொல்றதே என்னன்னா, நம்மளோட பிளானட்ஸ் அந்த பொசிஷனை மாத்தவே முடியாது நம்மளால. நீங்க வந்து இப்ப உங்களுக்கு சந்திர தசை நடக்குதுங்க, அதனால உங்களுக்கு நல்லா இருக்காது, ஸோ வந்து இப்ப நான் உங்களுக்கு சூரிய தசையை மாத்தி வைக்கிறேன் அப்படின்னு யாராலையும் சொல்ல முடியாது. ஸோ நம்ம நம்மளை மேம்படுத்திக்கிறதுக்கும் நம்மளோட கான்சியஸ்னஸையும் நம்ம வளர்த்துக்கிறதுக்கு கிரகங்கள் வந்து நம்மளை தடுக்க மாட்டாங்க. புரியுதா உங்களுக்கு? அவங்க வந்து உங்களை அடிக்கிறதுங்கிறது அடிக்கிறது தான். ஆனா நீங்க வந்து அடியில இருந்து எஸ்கேப் ஆகி ஓடலாம், உங்களை துரத்திட்டு வந்தாலும் அடிக்க மாட்டாங்க. சரி ஓடிட்டாம்பா அப்படின்ட்டு அவங்க விட்டுருவாங்க ஃப்ரீயா. எதுக்கு இந்த எக்ஸாம்பிள் சொன்னேன் அப்படின்னா உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்கு சொன்னேன். அதாவது நமக்கே ஒரு அவேர்னஸ் வந்துருச்சு, இப்படிதான் வாழணும், இந்த சுச்சுவேஷன்ல நம்ம இப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நமக்கு தெரிஞ்சிருச்சுன்னு வைங்களேன், பிளானட்ஸ் வந்து நமக்கு அவங்க அந்தபடி அந்தந்த திசையில என்னென்ன கஷ்டம் கொடுக்கணுமோ இல்ல என்ன நல்லது பண்ணணுமோ அப்படியெல்லாம் இல்லாம நியூட்ரலா இருப்பாங்க. புரியுதுங்களா? இப்ப வந்து ஒருத்தர்கிட்ட நம்ம ஏமாந்துருக்கோம்னு வைங்க, ஒரு 10 லட்சத்தை ஒருத்தர்கிட்ட ஏமாந்துட்டோம், ஒருத்தர் ஹெல்ப்னு கேட்டு வந்து திரும்ப அந்த பணமே வரல, திரும்ப ஒரு 2 வருஷம் கழிச்சோ இல்ல ஒரு வருஷம் கழிச்சோ ஏன் 3 மாசம் கழிச்சு இன்னொருத்தர் வந்து ஒரு 10,000 ரூபாய் கொடுங்க அப்படின்னு கேட்டாலே நம்ம கொடுக்கறதுக்கு யோசிப்போம் இல்லையா? ஏன்னா நமக்கு அந்த இடத்துல ஏமாறணும் அப்படிங்கிறது விதி, தலையெழுத்து. அந்த ஏமாறுறது மூலமா, அந்த 10 லட்சத்தை கொடுக்கறது மூலமா, இழக்கிறது மூலமா நமக்கு ஒரு பாடம் கிடைக்குது. அந்த ஒரு பாடத்தை வச்சுட்டு நம்ம லைஃப் டைமுக்கு நம்ம எப்படி வாழணும் அப்படிங்கறத தான் சொல்றதுக்கு தான் ஒரு ஒரு சூழ்நிலையும் நமக்கு வருது. இது நீங்க கிரகங்கள்னு எடுத்துக்கிட்டாலும் சரி, இல்ல வந்து லைஃப் ப்ராக்டிக்கல் லெசனா எடுத்துக்கிட்டாலும் சரி, ஈவன் யூனிவர்ஸோட வேலை கூட அதுதான். நீங்க வந்து ஒரு விஷயத்த கத்துக்கணும்னு டிசைட் பண்ணிட்டாங்க அப்படின்னா யூனிவர்ஸ் நம்ம கிட்ட நெருங்க நெருங்க நமக்கு நிறைய ஸ்ட்ரகிளிங் சுச்சுவேஷன்ஸ் நிறைய வரும். அதுல நம்ம என்னைக்கு பாஸ் ஆகுறோமோ அன்னைக்கு வரைக்கும் நமக்கு உண்டான டெஸ்ட் அப்படிங்கிறது நடந்துகிட்டே தான் இருக்கும். ஸோ முதல்ல அக்செப்ட் பண்ணுங்க. நம்ம வீட்டு அளவுல இருந்து உங்களோட குணத்தை மாத்த ட்ரை பண்ணுங்க. நம்ம இந்த வீட்டுல பிறந்திருக்கோம், நமக்கு வந்து அப்பா அம்மா இப்படி இருக்காங்க, நம்ம ஹஸ்பண்ட் இந்த மாதிரி இருக்காங்க, நம்ம சுச்சுவேஷன் இதுதான், இதுல என்னெல்லாம் நம்மளால மாத்த முடியும், எதை எதெல்லாம் மாத்த முடியாது அப்படின்னுட்டு நம்ம எந்த அளவுக்கு கான்சியஸா இருக்கோமோ அந்த அளவுக்கு நம்ம லைஃப் வந்து உண்மையாவே நல்லா இருக்கும். ஒரு விஷயம் வந்து 2 தடவை தான் அழகா தெரியும். ஒண்ணு கிடைக்கிறதுக்கு முன்னாடி, ஒண்ணு நம்மளை விட்டு போனதுக்கு அப்புறமா.
அது நமக்கு தேவையா இருக்கும் பட்சத்தில் அதை நினைச்சு நம்ம ரொம்ப வருத்தப்படுவோம். அந்த மாதிரி தான் நம்ம லைஃபும். நமக்கு இருக்க இந்த ஒரு லைஃபை நீங்க வந்து அடுத்தவங்க மேல கோவப்பட்டுக்கிட்டு, அடுத்தவன் நம்மளை ஏமாத்திட்டான்னு சொல்லிட்டு அவன் மேல ஒரு பொறாமப்படுறதோ, இல்ல இந்த வருத்தப்படுறது, அவன் நல்லா இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறது, இல்ல நான் இப்படி இருக்கேன்னு கஷ்டப்படுறது, இந்த மாதிரியான எண்ணங்கள் உங்களுக்கு அதிகமா வர வர நீங்க அந்த மாதிரியான சூழ்நிலைகளை தான் அட்ராக்ட் பண்ணுவீங்க. உங்களுக்கு அவேர்னஸ் அப்படிங்கிறது ரொம்ப கம்மியா இருக்கும். அதனாலதான் சொல்றேன், நம்மளோட இந்த ஒரு லைஃபை ஹெல்த்தை பாத்துக்கோங்க, சரிங்களா? ஏன்னா ஹெல்த்துங்கிறது ஒண்ணு இல்லைன்னா உங்க கண்ணு முன்னாடி 1 கோடி ரூபாய் வச்சாலும் அது வந்து வெறும் பேப்பர், புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து நல்ல லவ்வர் இருக்கலாம், நல்ல குழந்தைங்க, ஹஸ்பண்ட், ஒய்ஃப், மாமனார், மாமியார், ஃப்ரெண்ட்ஸ், ஒரு பெரிய அசட் இருக்கலாம், பெரிய பிஸ்னஸ் மேனா இருக்கலாம். ஹெல்த் இல்லை அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? ஒண்ணுமே பண்ண முடியாது இல்லையா? ஸோ நம்மளோட ஹெல்த்தை பாதிக்க வைக்கிறது எது? நம்மளோட ஓவர் திங்கிங், டிப்ரெஷன், ஸ்ட்ரெஸ் இப்படின்னு நம்ம சொல்றது. அதுக்காக டிப்ரெஷனா இருக்காதீங்க, ஸ்ட்ரெஸ் ஆகாதீங்கலாம் சொல்ல மாட்டேன். உங்களுக்கு என்ன தோணுதோ எல்லாம் ஆகுங்க. ஆனா ஒரு லிமிட் இருக்கணும். ஓகே, நம்ம இந்த விஷயத்துக்கு இவ்வளோ நேரம் போதும். யாராவது நம்மளை கோவப்படுத்திட்டாங்களா, ஓகே, இதுக்கு ஒரு 5 நிமிஷம் இருந்தா போதும். யாராவது அழுக வச்சுட்டாங்களா, 10 நிமிஷம் இருந்தா போதும். ஒரு மிகப்பெரிய ஏமாற்றமா ஒரு ஹாஃப் டே இருந்தா போதும். இல்ல யாராவது ஒரு நம்மளுக்கு ரொம்ப பிடிச்சவங்க நம்மளை விட்டுட்டு போயிட்டாங்களா, இல்ல வந்து அவங்களோட டெத் ஆயிட்டாங்களா, ஒரு நாள் 2 நாள், அப்படி ஏதோ ஒண்ணு ஒரு ஒரு பவுண்டரிக்குள்ள நம்ம இருக்கிற வரைக்கும் தான் நம்ம நம்ம கண்ட்ரோல்ல இருப்போம். யாரெல்லாம் இன்னைக்கு டிப்ரெஷன்ல ஸ்ட்ரெஸ்ல இருக்கிறாங்கன்னா அவங்கெல்லாம் பவுண்டரியை விட்டு கிராஸ் பண்ணி இன்னைக்கு நிறைய பேர் வந்து அந்த குடிக்கடிமையா இருக்கிறது, போதை, அப்புறம் வந்து ஏதோ ஒரு விஷயத்து மேல அடிக்டடா ஏன் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு இதையெல்லாம் ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ண அவங்களுக்கு முடியல. ஒரு மிதப்புலயே இருக்கிறது அவங்களுக்கு நல்லா இருக்கு, அது கம்ஃபர்டபுளா இருக்கு, சரிங்களா? சோ அதனாலதான் அவங்க வந்து அதை விட அவங்களா நினைச்சா கூட சம்டைம் விட முடியாம போறதுக்கு ரீசன் வந்து அவங்க பிரெயின் அதுக்கு அடிக்ட் ஆயிருக்கு. நான் முன்னாடி சொன்னேன் இல்லையா, நம்ம பிரெயினுக்கு வந்து எப்பவுமே சோகமா இருக்கவும், எதையாவது ஒண்ணு பத்தி திங்க் பண்ணிட்டு இருக்கவும், சோகமாவே திங்க் பண்றதுக்கு ரொம்ப பிடிக்கும்னு. அந்த மாதிரிதான் நம்மள ஃபர்தரா எதுவுமே யோசிக்க விடாம இப்ப இருக்க ஸ்டேஜ்லயே நீ இரு, எதையும் பண்ணாத, அப்படியே இரு அப்படின்னு சொல்ற அந்த ஒரு மூடு கொடுக்கறது என்னன்னா அந்த ஒரு பேட் ஹேபிட்ஸ், அந்த அடிக்ஷன் தான் அவங்கள அப்படியே வச்சுட்டு இருக்குது. அவங்கள திங்க் பண்ணாம ஃப்ரெஷ் ஐடியாஸ் எதுவுமே கொடுக்க விடாது. சோ நீங்க என்ன பண்றீங்க, நமக்கு இருக்க இந்த ஒரு லைஃபை கண்ணை திறந்து வச்சு முதல்ல பாருங்க. 1000 பிரச்சனை இருந்துட்டு போது, இங்க யாருமே பிரச்சனை இல்லாதவங்க ஒருத்தர் கூட கிடையாது. எறும்புக்கு கூட பிரச்சனை இருக்கு, கொசுக்கு பிரச்சனை இருக்கு, ஈக்கு, இந்த உலகத்துல உயிரா பிறந்துட்டாவே அதுக்கு பிரச்சனை இருக்கு. ஆனா அதை நம்ம பிரச்சனையா பாக்குறோமா, சவாலா பாக்குறோமா, இல்ல அதை ஜாலியா பாக்குறோமாங்கிறது தான் இங்க வந்து விஷயமே தவிர, எனக்கு ஏன் பிரச்சனை வந்துருச்சு அப்படிலாம் நினைக்காதீங்க. இந்த பிரச்சனை கூட இல்லைன்னா லைஃப் ரொம்ப போர் அடிச்சிடும். ரஜினி ஒரு இதுல சொல்லியிருப்பார் இல்லையா, எல்லாமே கிடைச்சிருச்சுன்னா லைஃப் போர் அடிச்சிடும். அந்த மாதிரி நமக்கு வந்து போர் அடிச்சிடும். உடனே நீங்க சொல்லலாம், இல்லைங்களே எனக்கு பிறந்ததுல இருந்தே நான் கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு இப்ப வரைக்கும் எதுவுமே கிடைக்கல, அந்த அளவுக்கு கஷ்டப்படுறீங்கன்னா படுங்க, தப்பே கிடையாது. நீங்க பட முடியும் அப்படிங்கறதுனாலதான் கொடுக்குறாங்க அப்படிங்கிற, அதாவது இதை வந்து இன்னைக்கு இந்த கேள்வி கேட்குறீங்க இல்லையா, நான் சின்னதுல இருந்தே கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், எனக்கு ஆரம்பத்துல இருந்து எதுவுமே கிடைக்கல, நான் ஆசைப்பட்டது எதுவுமே நினைச்ச வாழ்க்கை நினைச்ச மாதிரி அமையல அப்படிங்கிறது அந்த டேர்ம் எல்லாமே எப்படின்னா நீங்களா சொல்றது கிடையாது, உங்க பிரெயின் உங்களை சொல்ல வைக்கிறது. நீங்க நிஜமா மனசு தொட்டு சொல்லுங்க, உங்களோட மொத்த ஒரு 30 வருஷம் 40 வருஷம் வாழ்க்கையில ஒரு நாள் கூடவா சந்தோஷமா இல்லாம இருந்திருப்பீங்க? நம்ம பிரெயின் என்ன பண்ணுதுன்னா, எதெல்லாம் உங்களுக்கு ஆகாது, எதெல்லாம் நீங்க வேணாம்னு நினைக்கிறீங்களோ அதுலயே கொண்டு போய் உங்களை ஃபோக்கஸ் பண்ண வைக்கிறனாலதான் நம்ம அந்த மாதிரி திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருக்கோம். அப்படியெல்லாம் கிடையாது. லைஃபை முதல்ல பாசிட்டிவா ஃபோக்கஸ் பண்ணுங்க. உங்க லைஃப்ல என்னென்ன இருக்குது இன்னைக்குன்னு பாருங்க. இன்னும் ஹாப்பியா எப்படி உங்களை நீங்க பாத்துக்க முடியும்னு நீங்க யோசிக்க ஆரம்பிங்க. கான்சியஸா இருங்க, அவேர்னஸா இருங்க, லைஃப் நல்லா இருக்கும். Thank you.